Pudukkottai மாவட்டம் பெருநாவலூர் அருகே குளத்தில் தவறி விழுந்து 2 குழந்தைகள் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியது. அந்தோணி இந்துமதி தம்பதியின் 2 வயது குழந்தை அனன்யா மற்றும் பீட்டர் புனிதா தம்பதியின் 3 வயது குழந்தை யர்ஷித் ஆகிய இருவரும் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டே அருகே உள்ள குளம் வரை சென்றுள்ளனர். அங்கு குளத்தில் தடுமாறி விழுந்த குழந்தைகள் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. நாமக்கல் மாவட்டம் பாதரை பகுதியில் நகைக்காக மூதாட்டியை கொலை செய்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். 80 வயதான கண்ணம்மாள் வீட்டில் தனியாக இருந்ததை அறிந்து எதிர் வீட்டில் வசிக்கும் சங்கர் என்பவர் வீட்டிற்குள் நுழைந்து அவரை தாக்கி நகைகளை பறித்துள்ளார். அலறல் சத்தம் கேட்ட அக்கம்பக்கத்தினர் விரைந்த நிலையில் மூதாட்டியின் சத்தம் கேட்டு வந்ததாக சங்கர் கூறியுள்ளார். இதையடுத்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தியதில் சங்கர் மூதாட்டியை தாக்கிக் கொன்று நகைகளை பறித்ததை ஒப்புக்கொண்டதால் அவர் கைது செய்யப்பட்டார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஆட்டுத் தொழுவத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 ஆடுகளும் 8 குட்டிகளும் தீயில் கருகி உயிரிழந்தன. மஞ்சநம்பி கிணறு கிராமத்தைச் சேர்ந்த சண்முகராஜ் என்பவர் 35 ஆடுகளை வைத்து தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் நாட்டுச்சோளப்படப்பு பகுதியில் ஏற்பட்ட தீ ஆடுகளை கட்டி வைத்திருந்த தொழுவத்தில் பரவியது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்த போதிலும் 8 குட்டிகள் உட்பட 14 ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்தன. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே பெரும்பாக்கத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோயிலில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. அக்னி வசந்த மகாபாரத பெருவிழா வைகாசி 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் மகாபாரத சொற்பொழிவு, தெருக்கூத்து நாடகம் நடைபெற்று வந்தது. இதன் இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பீமன் வேடமிட்டவர் துரியோதனனை கொல்வது போன்றும் பின் திரௌபதி கூந்தலை முடிப்பது போன்றும் நாடக கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் படுகர் நல சங்கத்தின் 48வது ஆண்டு விழா நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கூடலூரில் இருந்து மேளதாளங்களுடன் புதிய பேருந்து நிலையம் வரை ஊர்வலம் சென்றனர். பின்னர் குழந்தைகள் முதல் முதியோர் வரை பாரம்பரிய நடனம் ஆடி மகிழ்ந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே காரில் சென்று ஆடுகளை திருடிய முதியவர் பிடிபட்டார். மும்முனை கிராமத்தில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டபோது அந்த வழியாக வந்த காரில் சோதனையிடப்பட்டது. காருக்குள் பிஸ்கட், கீரை, ஆட்டின் சாணங்கள் இருந்தது குறித்து ஓட்டுநரிடம் விசாரித்தபோது அவர் ஆட்டு திருட்டில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்தது. முதியவர் சுல்தான் என்பவரை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து 13,000 ரூபாய் மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே வீட்டில் கேஸ் சிலிண்டர் வெடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆங்க்லின் என்பவரின் வீட்டில் சமையலறையில் எரிந்து கொண்டிருந்த விறகின் தீப்பொறி பரவி அருகே இருந்த பொருட்களில் தீப்பிடித்தது. வெப்பத்தின் காரணமாக கேஸ் சிலிண்டர் அதிக சத்தத்துடன் வெடித்துச் சிதறியதில் சமையலறை இடிந்து தரைமட்டமாகி கரும்புகை வெளியேறியது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டு தீயை முழுமையாக அணைத்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்களாச்சேரி கிராமத்தில் சீதலாதேவி மாரியம்மன் கோயில் பிரம்மோற்சவ விழாவின் தீமிதி மற்றும் தேர் திருவிழா நடைபெற்றது. காவடி சுமந்து ஊர்வலமாக வந்த பக்தர்கள் கோயில் முன்பு அமைக்கப்பட்ட தீக்குண்டத்தில் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து சீதலாதேவி மாரியம்மன் எழுந்தருளிய தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே விவசாய நிலத்தில் தாழ்வாக செல்லும் மின்கம்பிகளால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். கல்மடுகு பகுதியில் பார்வதி என்பவரின் விவசாய நிலத்தின் வழியாக செல்லும் மின்கம்பிகள் தாழ்வாக இருப்பதால் உழவு பணிக்காக நிலத்திற்கு டிராக்டர் கொண்டு செல்ல முடியாத நிலை நீடிக்கிறது. இதனால் அசம்பாவிதம் ஏற்படும் முன்பு அதனை சீரமைக்க அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசியில் நேர்மையுடன் நடந்து கொண்ட சிறுவர்களை காவல்துறையினர் பாராட்டி பரிசு வழங்கினர். கடையம் பகுதியைச் சேர்ந்த 6ஆம் வகுப்பு மாணவர்களான அபிமன்யு, பாலாஜி ஆகியோர் விளையாடிக் கொண்டிருந்த போது கீழே கிடந்த 100 ரூபாயை எடுத்து கடையம் காவல் நிலையத்தில் கொடுத்துள்ளனர். சிறுவர்களின் நேர்மையை பாராட்டும் விதமாக காவல் ஆய்வாளர் சுரேஷ்குமார் இருவருக்கும் தலா 100 ரூபாய் பரிசாக வழங்கி பாராட்டினார்.
Very good, all the best. உங்க 100 ருபீஸ் நாங்கள் ஸ்டேஷனில் வச்சுருக்கோம், யாராவது தேடி வந்தால் கொடுத்துருவோம். இது ரெண்டும் நான் அங்கிள் உங்களுக்கு கொடுக்குறது, சரியா? ஏதாவது புக்ஸ் வாங்கிக்கோ, உங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கோங்க. ஆல் the best, பார்த்து போகணும்.
கொடைக்கானல் பேத்துப்பாறை கிராமத்தில் வீட்டின் அருகே வைத்து சடலத்திற்கு சடங்கு செய்ய எதிர்ப்பு தெரிவித்த குடும்பத்தினருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கிராம நுழைவு வாயிலின் பிரதான சாலை ஓரத்தில் பொது கல்லறை உள்ளது. இதன் அருகே ஜஸ்டின் என்பவர் நிலம் வாங்கி வீடு கட்டி வசித்து வருகிறார். இந்த நிலையில் சடலங்களை நல்லடக்கம் செய்யும் முன்பு சாலையில் இவரது வீட்டின் அருகே வைத்து சடங்குகள் செய்வதற்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கிராம மக்கள் வாக்குவாதம் செய்தனர். ஆங்கிலம் தொடர்பான மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தஞ்சாவூரில் கோலப்போட்டி நடத்தப்பட்டது. ஆங்கிலத்தில் உரையாடுவதை வெட்கமாக உணரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை சேகர் காலனியில் கோலப்போட்டி நடத்தப்பட்டது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு வண்ண வண்ண கோலங்களை வரைந்து ஆங்கிலம் தேவை என வலியுறுத்தும் வகையில் வசனங்களை எழுதியிருந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கோயில் குடமுழுக்கு பணிகளில் குறிப்பிட்ட சமூகத்தினரை புறக்கணிப்பதாக கூறி கிராம மக்கள் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேல்மங்கலம் கிராமத்தில் உள்ள பட்டாளம்மன் மற்றும் முத்தையா சுவாமி திருக்கோயிலில் குடமுழுக்கு திருப்பணிகள் நடக்கும் நிலையில் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தினரை இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் புறக்கணிப்பதாக கூறி 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டத்தில் காலிஃபிளவர் சாகுபடி அமோகமாக இருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பாலக்கோடு, பஞ்சப்பள்ளி, அரூர் உள்ளிட்ட பகுதிகளில் காலிஃபிளவர் அமோக விளைச்சல் அடைந்துள்ளது. ஒரு ஏக்கரில் நடப்பட்ட சுமார் 15,000 செடிகளில் 7,500 செடிகளில் நல்ல முறையில் பூக்கள் வளர்ந்துள்ளது. செலவு போக ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய்க்கும் மேல் லாபம் கிடைப்பதால் விவசாயிகள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
வேலூர் மாவட்டம் கோட்டநத்தம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தொல்லாத்திரம்மன் கோயிலில் பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ தொல்லாத்திரம்மன் திருக்கோயிலில் 48வது நாள் மண்டல அபிஷேகத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலமும் சங்காபிஷேகமும் நடைபெற்றது. இதற்காக விரதமிருந்த கிராம மக்கள் திரௌபதி அம்மன் கோயிலில் இருந்து 221 பால்குடங்களை தலையில் சுமந்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே நடைபெற்ற காளை விடும் விழாவில் பொதுமக்களின் கூட்டத்திற்குள் புகுந்த காளையால் பரபரப்பு ஏற்பட்டது. குன்னத்தூரில் நடைபெற்ற காளை விடும் விழாவை ஆரணி MP Dharanivendhan கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஆந்திரா, கர்நாடகா, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று வாடிவாசல் வழியாக சீறிப்பாய்ந்தோடின. இதில் ஒரு காளை கூட்டத்திற்குள் புகுந்ததால் மக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. ஷார்ஜாவில் இருந்து வந்த விமானத்தில் கடத்தி வரப்பட்ட இ சிகரெட் மற்றும் 17 ஆப்பிள் செல்போன்கள் கோவையில் பறிமுதல் செய்யப்பட்டன. ஏர் அரேபியா விமானத்தில் வந்த பயணிகள் சுங்கத்துறை சோதனை முடிந்து வெளியே வந்த நிலையில் ஒருவர் மட்டும் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்றிருந்தார். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தமிழக காவல்துறையினர் அவரை பிடித்து சோதனை செய்தபோது 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இ சிகரெட் மற்றும் ஆப்பிள் செல்போன்களை கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து சுங்கத்துறை சோதனையில் இந்த பொருட்கள் இருப்பது தெரியாமல் போனது எப்படி என உயரதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூரில் பணியின் போது உயிரிழந்த காவலரின் குடும்பத்திற்கு சக காவலர்கள் ஒருங்கிணைந்து 24 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளனர். மன்னார்குடியைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற தலைமை காவலர் கடந்த ஜனவரி மாதம் உடல்நலக்குறைவால் காலமானார். இந்நிலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்கள் வாட்ஸ்அப் குழு மூலம் 24 லட்சம் ரூபாய் நிதி திரட்டி விக்னேஷின் மனைவி ஸ்டெபிகிராஃபிடம் வழங்கினர். திருச்சி மாவட்டம் தாராநல்லூரில் செல்லாயி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு சீர்வரிசை வழங்கும் வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்கிட கிராம மக்கள் 3000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களது கைகளில் சீர்வரிசை தட்டுக்களை சுமந்தபடி ஆடி பாடியவாறு ஊர்வலமாக கோயிலுக்கு சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஆன்ஸ் மற்றும் குட்கா விற்பனையில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டார். தேவஸ்தானம் பகுதியில் உள்ள கடைகளில் காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்ட போது ஈஸ்வரன் என்பவரின் கடையில் குட்கா விற்பனை நடப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த காவல்துறையினர் 8000 ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
கோவையில் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையாக காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். பேருந்து நிலைய வளாகத்தில் இருந்த கடைகளில் சோதனை நடத்திய காவலர்கள் பேருந்துகளில் பொதுமக்களின் உடைமைகளிலும் சோதனையிட்டனர். வெளிமாநிலங்களில் செல்லக்கூடிய பேருந்துகளிலும் காவலர்கள் சோதனை நடத்தினர். மோப்ப நாய்களுடன் சோதனையில் ஈடுபட்டதால் பொதுமக்கள் பரபரப்படைந்தனர். உலக நன்மை விவசாயம் செழிக்க வேண்டி தஞ்சாவூரில் வேப்ப மரத்திற்கும் அரச மரத்திற்கும் திருக்கல்யாணம் செய்து வைக்கப்பட்டது. மாவட்ட அருங்காட்சியக வளாகத்தில் 40 ஆண்டுகளாக உள்ள வேப்ப மரத்திற்கும் அரச மரத்திற்கும் சிறப்பு யாகசாலை பூஜை செய்து வேத மந்திரங்கள் மேளதாளங்கள் முழங்க கல்யாணம் நடைபெற்றது. இந்த வைபவத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். திருவாரூர் மாவட்டம் சேந்தனாங்குடி கிராமத்தில் பழமை வாய்ந்த படைவெட்டி மாரியம்மன் கோயில் திருவிழாவையொட்டி காவடி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செடில் காவடி, அலகு காவடி உள்ளிட்ட காவடிகளை சுமந்து ஏராளமான பக்தர்கள் கோயிலை நோக்கி நடனமாடியபடி ஊர்வலமாக சென்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கொல்லப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற கன்றுவிடும் விழாவில் 250 கன்றுகள் பங்கேற்றன. பர்கூர், காளிக்கோயில், வேப்பனப்பள்ளி, குருநாயக்கன்பள்ளி என சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து அழைத்து வரப்பட்டிருந்த கன்றுகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டன. இதில் 100 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசும் பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டன.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஆற்றங்கரையில் நகராட்சி நிர்வாகம் குப்பைகளை கொட்டி மேடாக மாற்றிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் 1500க்கும் மேற்பட்டோர் வசிக்கும் அம்பேத்கர் நகர் பகுதியில் தொற்றுநோய் பரவல் அபாயம் நிலவுவதாக பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். செய்யாறு ஆற்றிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் தண்ணீர் விநியோகிக்கப்படும் நிலையில் நீர் மாசு ஏற்படும் முன்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே தாஞ்சு கண்மாய்க்கரையில் உள்ள நடமுதல் சித்தி விநாயகர் கோவில் சந்தனக்காப்பு விழாவையொட்டி மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு ஆகிய பிரிவுகளில் மொத்தம் 54 ஜோடி மாட்டு வண்டிகள் போட்டியில் சீறி பாய்ந்து சென்றன. சாலை நெடுகிலும் பொதுமக்கள் நின்று ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே தனியார் ஆசிரமத்தில் தங்கியிருந்த முதியவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கேரள மாநிலம் செம்பூர் பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் என்பவர் சனிக்கிழமை மாலை வழக்கம் போல பணிகளை முடித்துவிட்டு தூங்கச் சென்றார். அதன் பின்னர் அவர் வெகுநேரமாக வெளியே வராததால் ஆசிரமத்தில் இருந்தவர்கள் சென்று பார்த்தபோது அவர் தற்கொலை செய்தது தெரிய வந்தது. அதன் பின்னர் காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் வந்து தேவராஜின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததுடன் அவர் எழுதி வைத்துள்ள 3 கடிதங்களை கைப்பற்றி விசாரிக்கின்றனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் 400க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். மாநகர் மாவட்ட வர்த்தக அணியின் இணைச் செயலாளர் ஏற்பாட்டில் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகியவர்கள் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கட்சியில் புதிதாக இணைந்தவர்களை எடப்பாடி பழனிசாமி வரவேற்றார். அப்போது அவருக்கு வேல் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட 7 பேர் கைது செய்யப்பட்டனர். முத்தாண்டிக்குப்பம் பகுதியில் சாலையில் செல்லும் பொதுமக்களை தாக்கி நகை மற்றும் பணத்தை வழிப்பறி செய்வது, டாஸ்மாக் கடைகளில் பணத்தை கொள்ளையடிப்பது போன்ற குற்றச் செயல்களில் 8 பேர் கொண்ட கும்பல் ஈடுபட்டுள்ளது. இந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் மேல் காங்கேயன்குப்பம் முந்திரித்தோப்பு பகுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த காவல்துறையினர் அவர்களில் ராம்கி, ராஜதுரை, ரஜினிகாந்த் உள்ளிட்ட 7 பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். தப்பியோடிய ஒருவரை தேடி வருகின்றனர்.
சேலம் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் சீர்காழி அருகே மேலையூரில் உள்ள காவிரி ஆற்றின் கடைசி கதவணையை வந்தடைந்தது. விவசாயிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மலர் தூவி வணங்கி வரவேற்றனர். இந்த கதவணையில் தண்ணீர் தேக்கி வைத்து ஒவ்வொரு பாசன ஆறுகள், கிளை வாய்க்கால்கள் மற்றும் பெருந்தோட்டம் ஏரிக்கும் முறை வைத்து தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். இதன் மூலம் 5027 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன.